நான்கு எழுத்து சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு பயிற்சி எடுத்து வந்திருக்கிறீர்களா?
எடுத்து வந்திருக்கேன்.
அவரால் ஒரு சொல்லும் கண்டுபிடிக்க முடியல. அவரை விட எனக்கு தான் ரொம்ப வருத்தம். நீ கண்டுபிடிச்சிட முடியும்னு நம்புறியா?
ம், நம்புறேங்க.
எத்தனை கண்டுபிடிக்கலாம்?
நாலு மூணுமே.
மூணையும் கண்டுபிடிச்சிடலாம். எங்க முதல் சொல் முயற்சி செய்து பார்ப்போம்.
குற்றம்,
குற்றம்,
குரங்கு,
குரங்கு,
குதித்தல், குதித்தல்.
குதித்தல் ஐந்து எழுத்து ஆயிடுது. சரி, அது என்ன சொல்லுன்னு பார்ப்போம். குளியல். இது எளிமையான சொல் தான்.
எளிமையான.
சரி, அதனால அடுத்த சொல்லுக்கு போகலாம்.
நாற்றம்,
நாற்றம்,
நாடுதல்,
நாடுதல். அது ஒரு நல்ல சொல், அழகா சேர்த்து.
நாட்டன், நாட்டன்.
நீ மலையாளியா? நாட்டன்னு தமிழ்ல இருக்கா? அது ஓரளவுக்கு சொல்ல முடியும். நாட்டன். நீ நாட்டம் சொல்றியோன்னு நினைச்சேன். நாட்டன்னு ஓரளவுக்கு சொல்ல முடியும். ம். இப்போ உங்க அணியில இருக்கவங்கள கேட்போம். நீங்க ஏதாவது
நாட்கள்.
நாட்கள்.
நாட்கள் நினைக்கிறீங்களா? ரொம்ப அழகான ஊகம் அது. எங்க பார்ப்போம் என்ன சொல்லுன்னு. நாட்கள். நாங்க எளிமையா தான் கொடுப்போம் இல்ல? அடுத்த சொல்ல முயற்சி செய்து பார்க்குறீங்களா? திரைய பாருங்க.
வேளாண், வேளாண்மை,
அது வேளாண்மை,
வேற்றுமை.
வேற்றுமை. எட்டு மதிப்பெண்கள். இப்போ உயிரே வந்த மாதிரி இருக்கும் இல்ல? அந்த கண்டுபிடிக்கும் போது வர்ற மகிழ்ச்சிக்கு இணையே கிடையாது.